அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று ஆகஸ்டு பதினெட்டு. இந்தியாவின் தலைசிறந்த மருத்துவரும் விடுதலை போராட்ட செயற்பாட்டாளரும் சமூக சீர்திருத்தவாதி காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை தொடங்கிய டி எஸ் சவுந்தரம் பிறந்த தினம். திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடி எனும் ஊரில் சுந்தரம் லட்சுமி அம்மாளுக்கு மகளாக பிறந்தார். இந்தியாவின் தலைசிறந்த மருத்துவர், விடுதலை போராட்ட வீராங்கனை, சமூக சீர்திருத்தவாதி என பன்முக தன்மை கொண்டவர். திருக்குறுங்குடியில் உள்ள பாடசாலையில் ஆரம்ப கல்வி பயின்றார். முத்தையா பாகவதரிடம் வீணை இசை கற்றார். பனிரெண்டாம் வயதிலேயே திருமணம் நடந்து சில வருடங்களில் பிளேக் நோயினால் கணவர் இறந்துவிட இளம் விதவையாக வீட்டுக்குள் முடக்கப்பட்டார் சவுந்தரம். விடுதலை வீரர் சுப்பிரமணிய சிவா வீட்டிலேயே பூட்டி வைத்து வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள், கல்வியை தொடரச் செய்யுங்கள் என்று சொன்னதுதான் சவுந்தரத்தின் வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது. இவர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு காந்தியடிகளின் ஹரிஜன இயக்கத்தில் இணைந்தார். காந்தியடிகள் இவரை கஸ்தூரிபாய் காந்தி தேசிய நினைவு அறக்கட்டளையின் தென்னிந்திய பிரதிநிதியாக நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் ராட்டையில் நூற்ற நூலில் மாங்கல்ய நாண் தயாரித்து மஞ்சள் தடவி கொடுத்து இவரது மறுமணத்தை நடத்தி வைத்தார் காந்தியடிகள். இந்த விதவை கலப்பு திருமணம் அக்காலத்தில் பரபரப்பாக பேசப்பட பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வலம் வந்தார் சவுந்தரம். இவர் திண்டுக்கல் சின்னாளப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கிய காந்தி கிராம அறக்கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தன்னாட்சி பெற்ற காந்தி கிராம பல்கலைக்கழகமாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். பெண்களின் திருமண வயது பதினெட்டாக உயர்த்தும் சட்ட முன்வடிவை கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார். பத்மபூஷன் என்ற உயரிய விருதை கொடுத்து கௌரவித்தது இந்திய அரசு. நன்றி.